ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு தாங்க வச்சேன். எப்படி வச்சேன்னு சொல்லிவிட்டு அந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நான் மொதல் மொதல் சமையல் வீடியோ வந்து எங்கள் ரூமில் போட போகிறேன். ஒரே இருட்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. என்ன குழம்புனா இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க எங்கள் மாமா. எப்பவுமே நாங்கள் நாட்டுக்கோழி தான் நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம், பாய்லர் கோழி சாப்பிட மாட்டோம். இன்றைக்கி ஒரு கிலோ கோழிக்கறி, நாட்டுக்கோழி கறி வச்சு குழம்பு அப்படியே தொக்கு மாதிரி வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். நாங்கள் எப்பவுமே வந்து கோழி குழம்புக்கு, நாட்டுக்கோழி குழம்புக்கு எந்த குழம்பா இருந்தாலும் நாங்கள் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் பட்டை, அது என்னது பட்டை, அப்புறம் இந்த கறிக்கு கறி குழம்புக்கு போடுவோம் இல்லையா சில பொருட்கள்லாம், அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாருக்குமே தெரியும், அதையெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தழை எல்லாம் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். முதல்ல வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி முதல்ல போட்டால் அடி பிடிக்குது, அதனால தான் நான் இஞ்சி எப்பவுமே லேட்டாக தான் போடுவேன். வெங்காயம் போட்டு அதுக்கப்புறமா தான் இஞ்சி போடுவேன். வெங்காயம் இஞ்சி போட்டாச்சு. இப்போ வந்து தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு கறி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சர்ச்சுக்கு போனேன், அதனால தான் இன்றைக்கி லேட்டாக சமையல் பண்ணுறேன். மணி இப்போ வந்து ஒன்றரை, நான் வரும்போதே மணி ஒன்றாயிடுச்சு சர்ச்சிலேருந்து வரும் வர்றதுக்கே. அதனால் வந்து நான் இப்போ தான் சமையலே செய்ய ஆரம்பிக்கிறேன். நாங்கள் சாப்பிட்றதுக்கு மணி ரெண்டரை ஆகிடும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம கறி போட்டுக்கலாம்.
எங்கள் வீட்டில் சமையல் பண்ணுற ஸ்லாப்பு இந்த பக்கம் தான் இருந்தது. அந்த பக்கம் ஸ்லாப்பு உடஞ்சி போச்சு. அதனால் வந்து இந்த பக்கமாக அது இன்னும் கட்டலை. அதனால் நான் இந்த பக்கம் பாத்திரம்லாம் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, யானைலாம் வச்சுருந்தேன். அந்த பக்கம் தான் வந்து இப்போ நான் சமையல் அடுப்பு தூக்கி வச்சு சமையல் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே நின்று சமையல் பண்ண முடியாதுங்க, ரொம்ப வேர்க்கு வேர்த்து ஒழுகும். இப்போ சிக்கன் குழம்புக்கு கொஞ்சம் வந்து சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குவேன். அதுக்கப்புறம் வீட்டு குழம்பு தூள் தாங்க போடுவேன் நான். அதனால் கொஞ்சமாக சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். ஒரு கிலோ கறி, அதனால் இவ்வளோ தூரம் போட்டுக்கலாம். அப்புறம் வீட்டு குழம்பு தூள் தான் நான் எப்பயுமே நிறையா போடுவேன். எங்கள் தூள்லாம் வந்து காராது, நாங்கள் காரம் கம்மியாக தான் செய்வோம். எப்பயுமே தூள் அரைச்சி வச்சுக்குவோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு கறி வேகிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போடுறேங்க. உப்பு அவ்வளோதாங்க. குழம்பு வந்து கூட்டியாச்சு. குழம்பு வந்து கொதிக்கிட்டும் நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் தேங்காய், அப்புறம் வந்து சோம்பு, இது கசகசா இதெல்லாம் அரைச்சி ஊற்றணும் இல்லையா, அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு கொச்சிருக்கோம். இப்போ நாம் வந்து தேங்காய் ஊற்றிக்கலாம். குழம்பு தெரியுதா? குழம்பு நல்லா கொதிக்குது. தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், நம்ம ஊற்றிடலாம். என்னடி அப்படி கத்துது? தேங்காய் ஊற்றியாச்சு. தேங்காய் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்த பிறகு நம்ம இறக்கி சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து நாட்டுக்கோழி குழம்பு வச்சாச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
செம்ம சூப்பர். நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் ஊற்றி வைங்க. குழம்பு நல்லா இருக்குதாடி? விக்கிப்பா, குழம்பு நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குங்க குழம்பு. அவ்வளோதான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.